எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் ஜென்மத்தில், அதாவது ஜென்ம குருவாக உங்கள் ராசியின் மேலேயே இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சி ஆகி இரண்டாம் இடம் அப்படிங்கிற வாக்கு, தனம், குடும்பம் அப்படிங்கிற இடத்துக்கு போக போகிறாரு. இரண்டாம் பாவத்துக்கு குரு வருவது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது தான். இரண்டாம் வீடு அப்படின்னு தனஸ்தானம்னு சொல்லுவோம், இரண்டாம் வீடு அப்படின்னு வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம், குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். தனது ஏழாவது பார்வையாக உங்களோட ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். தனது ஒன்பதாவது பார்வையாக உங்களோட ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருந்தால் இந்த காலகட்டம் அதற்குண்டான சரியான சொல்யூஷன் அப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் பேரில் தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் அதுக்குண்டான சரியான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக நல்லா இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் வேலைக்கான ஒரு ஊதியம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு நபர், பணத்தை வந்து பெருசாக எதிர்பார்க்காத ஒரு நபர். இந்த காலகட்டத்தில் அதற்குண்டான ரெகக்னைசேஷன், அதற்குண்டான பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் நீங்கள் சொல்கிறது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் சற்று மேலோங்கியே இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து சின்ன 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 விஷயத்துக்கு கோவப்படுவீங்க. அந்த கோவப்படுற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே அந்த கடன் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஒரு பணம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். திருமணம் நடக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லை வெளியூரில் வந்து நீங்கள் போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் போகலாம். வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். குரு அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு பதினோராம் இடம் அதோட லாபஸ்தான அதிபதி, எட்டாம் இடம் அப்படிங்கிற ஆயுள் ஸ்தானாதிபதியும், எட்டாம் பாவம் அப்படிங்கிற மறைவு ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடம் அவரோட லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டாம் பாவம் அப்படின்ற பொருள் பாவத்தில் வரும்பொழுது ஃபினான்ஷியல் க்ரோத் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களோட ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்பேனியன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. லைஃப் லாங் அந்த ட்ராவல் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி எட்டாம் பாவத்துக்கு வந்து இந்த குரு பார்வைங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது சில சொத்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருந்தது, அந்த சொத்து அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டத்தில் அந்த சொத்துக்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ஏன் அப்படின்னா கோச்சாரத்தில் உங்கள் ஜாதகத்துக்கு சாட்டன் அப்படி சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமான இடத்துல தான் இருக்கிறாரு.
குரு அப்படிங்கிறது இருக்கிறது சாதகமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தசாபுத்தியும் உங்களுக்கு ஃபேவராக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாருன்னு நினச்சிக்கலாம், இன்னும் விசேஷமாக இருக்கும். ஃபினான்ஷியலாக நல்லா இருக்க போகிறீங்க அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ உங்களுக்கு ஃபேவராக இல்லாமல் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், அது மட்டும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அது வந்து என்ன தசை என்ன புத்தி அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. புரியுறதுங்களா? உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. பொருளாதார விஷயத்தில் மட்டும் நீங்கள் இன்னொருத்தருக்கு பணம் கொடுத்து உதவி செய்கிறதா இருந்தால் மட்டும் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான நேரத்தில் அந்த பணம் அப்படின்னு உங்களுக்கு திரும்ப வராது. புரியுறதுங்களா? உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது அப்படிங்கிற காரணத்தினால இந்த பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும் அப்படிங்கிற சொல்லலாம். ரொம்ப நாள் வந்து உடம்பு முடியாமல் இருந்திருந்தாங்கன்னு நினச்சிக்கலாம். குடும்பத்தில் மூத்தவங்க பெரியவங்க யாராவது இருந்து உடம்பு முடியாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதற்குண்டான சரியான ஒரு சொல்யூஷன் அப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் க்ரோத் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, கூட வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு பணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அதாவது இரட்டிப்பு வருமானம் வருவதற்கான சான்சஸ் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்குது. உங்களுடைய ஜாதகத்துக்கு எட்டாம் பாவத்துக்கு வந்து எட்டாம் அதிபதியே பார்ப்பது அப்படின்னு கூடுதலான ஒரு பலம் தான். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக வந்து யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு உண்டான ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறத இந்த வருஷம் அப்படிங்கிறத உங்களால் சேர்த்து வச்சிட முடியும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதற்கு உண்டான முயற்சி மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.